ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் PGS Anand. இன்றைக்கி வியானா சொல்கிறாங்க பார்வதியோட பெர்ஃபார்மன்ஸ் தான் நல்லா இருந்துச்சு. எதனால் நல்லா இருந்துச்சு அப்படின்னா, மேனேஜர் 3 மேனேஜர் மாறினாங்க, ஆனால் அசிஸ்டன்ட் மேனேஜர் மாறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக மக்களே, மேனேஜர் 3 மேனேஜர் மாறினாங்க, ஆனால் அசிஸ்டன்ட் மேனேஜர் Parvathy தான். ஆனால் அவங்க அந்த ஒரு கரெக்டான ஒரு அந்த டாஸ்க்கை கரெக்டாக அவங்க ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை நானே பாராட்டுறேன். ஏன்னா ஒரு இடத்துல ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பொறுப்பில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. பட் இருந்தாலும் மேனேஜர் 3 மேனேஜர் மாறி அவங்களால ரன் பண்ண முடியல. ஆனால் அசிஸ்டன்ட் மேனேஜர் ஒரே ஆள் தான், அது நம்ம Parvathy தான். அதனால் அந்த பிக் பாஸ் ஃபேமிலிஸ் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வதியுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு பாராட்டுறது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா அதில் ஒரு எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னதுன்னா, அவங்க கோவப்பட்டது. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் அவங்க ஒரு கோவப்படுறாங்க. ஆனால் கோவம் அது ஒரு பிரச்சனையாக மாறணும். இந்த டைமில் அவங்களுக்கு நல்லதாக இருந்தாலும், ஆனால் நெக்ஸ்ட் டைம் அந்த கோவம் திடீர்னு அவங்களுக்கு அது ஒரு நெகட்டிவாக மாறிடக்கூடாது. ஸோ அதனால் அவங்க கோவப்படுறது மட்டும் தான் எனக்கு பிடிக்கல மக்களே. ஸோ உங்களுக்கு பிடிச்சா பிடிக்கலையான்னு தெரில, பட் எனக்கு பிடிக்கல. பட் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருந்துன்னு சொல்லி நம்ம பிக் பாஸ் ஃபேமிலி சொல்லும் போது கொஞ்சம் நல்ல ஒரு விஷயம் தான். நம்ம வியானா அவர்கள் சொல்கிறாங்க, அவங்க நல்லா ஒரு டீமை எப்படி ரன் பண்ணணுமோ அந்த அளவுக்கு அவங்க ரன் பண்ணாங்க அப்படின்னா ஈஸியாக அவங்க முடிச்சிட்டாங்க மக்களே. பட் இந்த இடத்துல Parvathy தான் ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஃபேமிலிஸ் எல்லாரும் சொல்லும்போது நம்ம பார்வதிக்கு நம்மளையா சொல்கிறாங்களப்பா, சரி நம்மளா இவ்வளோ தூரத்துக்கு பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது. சரி நம்மளை இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கன்னு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் மக்களே. நம்ம PGS Anand Talkies சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.